sun TV நிகழ்ச்சியில களமிறங்க போறாரு வைகை புயல் வடிவேலு. அப்ப இனிமேல நம்பர் 1 நிகழ்ச்சி அதுதாங்க. குக் வித் கோமாளிக்கு போட்டியாக சன் டிவியில புதியதாக துவங்க இருக்கும் நிகழ்ச்சி தான் top cooku dupe cooku. Cook with Comali நிகழ்ச்சியில நடுவராக இருந்து பின் அதிலிருந்து வெளியேறிய chef venkatesh bhat தான் இந்த நிகழ்ச்சியின் நடுவராக இருக்கிறாரு. நேற்று இந்த நிகழ்ச்சியின் ப்ரோமோவை அதிரடியாக sun tv வெளியிட்டது. குக் வித் கோமாளியில கலந்து கொண்ட ஜிபி முத்து, மோனிசா, பரத், தீபா உள்ளிட்டோர் top cooku dupe cooku நிகழ்ச்சியில் களமிறங்க இருக்கிறாங்க. மேலும் விஜய் டிவியில் டாப் நட்சத்திரமாக இருந்த நடிகர் KPY தீனாவும் top cooku dupe cooku நிகழ்ச்சியில் என்ட்ரி கொடுத்துள்ளார் என நேற்று புரோமோவில் தெரிந்தது. இப்படி காமெடி சேட்டைகள் பண்ணும் நபர்களுடன் இணைந்து யார் சமைக்க போகிறார் என ரசிகர்கள் மத்தியில கேள்விகள் எழுந்திருக்குது. இந்த நிலையில top cooku dupe cooku நிகழ்ச்சியில் வைகை புயல் வடிவேலு வரப்போகிறார் என ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பெரிய தொகை ஒன்றை சம்பளமாக கேட்டுள்ளாராம் வைகை புயல் வடிவேலு. சன் நிறுவனம் மட்டும் அந்த தொகையை தருவதாக ஒப்புக்கொண்டால் கண்டிப்பாக top cooku dupe cooku நிகழ்ச்சியில் வடிவேலு பங்கேற்பார் என கூறப்படுகிறது. அப்படி வடிவேலு மட்டும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டால் கண்டிப்பாக top cooku dupe cooku நிகழ்ச்சி நம்பர் 1 ஆக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்கின்றனர். இந்த தகவலை பிரபல மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி பகிர்ந்து கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாருக்கெல்லாம் வடிவேல பிடிக்கும், வடிவேலு top cooku dupe cooku நிகழ்ச்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க நம்ம சேனலை எப்பொழுதும் போலவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Tata, bye bye, see you. நான் தான் உங்கள் சகா.